வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் முன்னெடுக்கும் போராட்டங்கள் இன்றும் தொடர்ந்தன.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் வவுனியாவில் நடத்தும் உணவு தவிர்ப்பு போராட்டம் 25வது நாளாகவும் தொடர்கின்றது. வவுனியா மத்திய தபால் நிலையம் ஒன்றில் இந்த சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் நடத்தப்படுகின்றது.
பிள்ளைய விடுறோன்னு எல்லாம் பிள்ளைகிட்ட இருந்து வந்த விடுறோன்னு சொல்லி 2014 10ஆம் மாசம் 24ஆம் தேதி அப்படி இருந்த புள்ள இப்ப எங்க வச்சிருக்கணும்னு தெரியல. நாங்களும் பறியாத இடம் போகாத இடம் இல்ல. தீர்வை காண்றதுக்கு ஒரு முடிவு செய்யுங்க. இந்த சம்பந்தம் ஐயா, இந்த சுமந்திரன் ஐயா, இந்த எங்கட எம்பி மாதிரெல்லாம் கதைச்சு எங்களுக்கு ஒரு முடிவை தாங்க. என் பேர் ஒன்றும் கேட்கல, எங்கட பிள்ளையில முடுங்கோ, அதுதான் நாங்க கேட்கிறோம்.
எங்க இருந்தாலும் என் பிள்ளைய கொடுத்து அனுப்பணும். இந்த ரணில் மூலியமா சரி என் பிள்ளைய கொண்டாந்து கொடுக்கணும். என் பிள்ளைகளை. எனக்கு 59 வயசு. இன்னைக்கு எங்களுக்கு உதவிக்கு கூட ஆள் இல்லாம நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
கிளிநொச்சி கந்தசுவாமி கோவில் முன்றலில் 29வது நாளாகவும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
என்னுடைய கணவர் பொன்னம்பலம் ஜெயகாந்தன், அவருடைய இயக்க பெயர் இளஞ்சேரன், தமிழர் நிர்வாக சபை துணை பொறுப்பாளராக கடமையாற்றி கொண்டிருந்தவர். 2009ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 18ஆம் தேதி அதிகாலை ராணுவ கட்டுப்பாட்டு பகுதியான வட்டுவாகல் பகுதியை தாண்டி ராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் சென்றபோது சரணடையுமாறு அழைக்கப்பட்டதற்கு நாங்கள் அருட்தந்தை பிரான்ஸ் யோசப் அடிகளாருடன் 150க்கும் மேற்பட்ட முன்னாள் போராளிகள் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸில் ஏற்றி செல்லப்பட்டவர்கள். அதில் என்னுடைய கணவரும் ஒருவர். அதில் நிதித்துறை பொறுப்பாளர் குட்டி, தமிழர் நிர்வாக சபை பொறுப்பாளராக இருந்த பூவண்ணன், அதில் ஏனைய போராளிகளாக இருந்த மலரவன், அரசியல் பொறுப்பாளராக தங்கன், இளம்பருதி அவரது குடும்பம், மரக்காலை பொறுப்பாளராக இருந்த சத்தி அவரது குடும்பம், அப்படி பல போராளிகள் அவர்களுடைய மனைவிமார் குழந்தைகளுடன் இணைந்து அந்த பஸ்ஸில் அழைத்து செல்லப்பட்டவர்கள். இன்று வரை அவர்களை பற்றிய எந்த முடிவும் இல்லாமல் நாங்கள் எல்லா இடமும் பதிவுகளை மேற்கொண்டு இன்று கடைசியாக நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எதிர்க்கட்சி தலைவர் கூட இன்று அவர் ஒழித்து தனக்கும் இந்த ஒரு விடுதலை போராட்டம் நடைபெற்றபடியால் தான் அவர் தான் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவிக்கு கூட இந்த போராட்டத்தின் மூலம் தான் அவர் வந்திருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இன்றைக்கு இந்த போராளிகள் இந்த கவனேற்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற இந்த மக்களை சந்திப்பதற்கோ அல்லது அவர்கள் ஒரு ஆறுதல் வார்த்தை கூறுவதற்கோ அவரால் முடியாது இருக்கின்றார்.
கோத்தபாய கேள்வி கேட்டிருக்கிறார். ஆனா எங்கள் பிள்ளைகளை இராணுவத்தினிடமே ஒப்படைக்கப்பட்டு கையளிக்கப்பட்டு நாங்கள் அதுக்கு போதிய அளவு சாட்சியங்கள் எங்களிடம் உள்ளது. ஆனா தீக்கோழி மாதிரி நின்று எங்களுக்கு ஒவ்வொரு இதையும் எங்களோட தமிழர் மத்தியில் காணாம போனவர்களுக்கு அவர் பதில் சொல்லி கொண்டு இருக்க இயலாது. எங்களுக்கு நிச்சயமாக எங்களோட பிள்ளைகள் உயிருடன் இருக்கிறார்கள்.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டம் முல்லைத்தீவில் 13வது நாளாக தொடர்கின்றது. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் புகைப்படங்களுடன் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக இவர்கள் போராடுகின்றனர்.
எங்களுக்கு இப்ப என்ன செய்து இந்த புள்ளைய எங்க என்று சொல்லி ஏதோ அரசாங்கம் ஏதோ ஒரு நல்ல கதையை சொல்லும் தானே என்ற நம்பிக்கையில இருக்கிறோம் தம்பி. இப்ப இதுல வேற ஒரு தரம் எங்களுக்கு சொல்ல வராயினும் அவதான் சொல்ல வேணும் எங்களுக்கு முடிவு.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக ஆறாவது நாளாகவும் போராட்டம் தொடர்கின்றது. தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள கூடாரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
2008 6ஆம் மாதம் எங்களை பிள்ளை காணா போனது முள்ளிவாய்க்காலில் வச்சு பிடிச்சவ எங்க இன்னும் என்னன்ட்டு எங்களுக்கு தெரியாது. பேப்பரில் எல்லாம் வந்தது பிள்ளைகள் இருக்குதுன்ட்டு வந்து கையெழுத்து வையுங்கொண்டு எல்லாம் வச்சு யோசிப்பு முகாமுக்கு போய் யோசிப்பு முகாமில் இப்போ இல்லையேன்னு சொல்லி நம்ம.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் 16வது நாளாகவும் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்துக்கு முன்பாக உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
மகனை கடத்தப்பட்டார். அவர் இருக்கிறாரா இல்லையா என்று இன்னும் இதுவரையும் எங்களுக்கு ஒரு முடிவும் தெரியாது. அதுவரை நாங்கள் இப்படி உண்ணாவிரதம் வந்து ரோட்டு ரோட்டா சாப்பாடும் இல்லாமல் நாங்கள் அலைகிறோம். எங்கட பிள்ளைகள எங்கே இருக்கிறார்களா இல்லையான்னு கண்டுபிடிச்சு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அரசு தானே எங்களுக்கு பதில் சொல்லணும். இந்த அரசு எங்களை பதில் சொல்லாவிட்டால் யாரு எங்களை பதில் சொல்றது? இலங்கையில தான் இந்த சம்பவம் நடந்தது ஒழிய வெளிநாட்டில இல்ல. இந்த இலங்கை அரசு தான் எங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும். மற்றது எங்கட பிள்ளை காணாம போன பிள்ளைகளையும் இவ கடத்தின பிள்ளைகளையும் விடுதலை செய்யணும்.